இன்று ஓடைப்பட்டியில் சுந்தரி அக்கா அவங்களுடைய தோட்டத்தில் போர்வெல் அமைச்சிட்ருக்குங்க. இப்போ இதில் நம்மளுக்கு மட்டம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுலைங்க போக அடங்கி தண்ணி வருதுங்க. ஆதிய துணை. இன்று நம்ம எங்கே இருக்கோம்னா ஓடைப்பட்டி இந்த அக்கா அவங்க தோட்டத்தில் இருக்கோம். சுந்தரி அக்கா அவங்க. இவங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஜலமூலையாக அவங்களுக்கு நல்ல இடமா அமைஞ்சிருக்குங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மட்டம் வந்து ஐநூற்றம்பது வாக்கில் ஐநூறு டு ஐநூற்றம்பது டு அறநூறுக்குள்ளே ரெண்டு மட்டமும், எட்நூற்றம்பது வாக்கில்.